Hi friends, welcome to Metro Story. Upcoming Mahanadi சீரியலில் என்ன scence வரப்போது பார்த்துடலாம். ஸோ விஜய் குமரன் வந்து மீட் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். ஏதாச்சும் மீட் பண்ணும்போது என்ன குமரன் அப்படின்னு நிவின் சொன்னார் இந்த மாதிரி அப்படின்னு. என்ன சொன்னார் விஜய் அப்படின்னு, நிறைய ஆர்டர்ஸ் வாங்கி கடையில் குவிச்சு வச்சுருக்கீங்களா அப்படின்னு. ஆ ஆமாம் விஜய், ஆர்டர்ஸ் எடுத்துருக்கிறேன். கங்கா வளகாப்புக்கு செய்யணும் இல்லையா ஆசைப்பட்டிருக்கிறா, அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. விஜய் வந்து கேட்குறாரு, என்ன குமரன் அப்படியா இந்த மாதிரி சொன்னால் என்ன தேவைப்படுதா உங்களுக்கு அப்படின்னு, எதுவும் வந்து சொல்லுங்கள் குமரன் அப்படின்னும் போது அவர் ஆக்சுவலாக எமோஷனாக ஆகிடுறாரு. எமோஷன் ஆகி விஜயை வந்து ஹக் பண்ணிடுறாரு. ஹக் பண்ணி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணி ஃபீல் பண்ணுறாரு. ஸோ விஜயும் வந்து ஷாக் ஆகிடுறாரு, என்ன குமரன் திடீர்னு இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறார், இவ்வளோ எமோஷனலாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி விஜய் யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிவின் குமரன் அவங்க ரெண்டு பேர் காமல் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மனசுலேயும் நிவினும் கண்டுபிடிச்சிடாரு. அவர் ஃபேஸை பார்த்தே வந்து கண்டுபிடிச்சி அந்த ஒரு பாண்டிங் செமையாக இருக்கும். இப்போ நிவினுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட மனசை விட்டு தாராளமாக ஹக் பண்ணி அழக்கூடிய அளவுக்கு அவர் வந்து விஜயும் குமரன் பாண்டிங் வந்து லெவல் போயிட்டுருக்கு சீரியலில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கங்கா சொன்ன விஷயத்தை வந்து குமரன் வந்து விஜய் கிட்ட சொல்லிடுவாரா, சொல்லி ஃபீல் பண்ணுவாரா அப்படின்றது தான் இப்போ கேள்விக்குறி. Because கட்டிப்பிடிச்சி அழுகுறாரு, இதெல்லாம் எதிர்பார்க்குறா கங்கா, என்னால் செய்ய முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாரா, இல்லை கங்கா இதெல்லாம் கேட்குறா அப்படின்றது எங்களுக்குள்ளே என்னுடைய லவ்வை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸை வந்து விஜய் கிட்ட சொல்வாரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கட்டமாக வந்து இப்போ இருக்குது. எந்த மாதிரி எமோஷனை வந்து குமரன் வந்து விஜய் கிட்ட எதிர்பார்க்க போகிறாரு, சீன்ஸ் வந்து அப்கமிங் சீரியல்ஸில் வந்து இடம் பெற போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுவும் இல்லாமல் ஆர்டர்ஸும் எடுத்திருக்காரு, அதுக்கு நல்லபடியாக முடிச்சு குடிக்க நம்மளுடைய சகலைகளும் ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த எமோஷனலுக்கு நம்ம விஜய் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாரு, நிவின் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்கன்றதை அப்கமிங் சீரியலில் தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து நம்ம Metro Story subscribe பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.